Manipur வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் உங்களில் பல பேர் வந்து தமிழ்நாட்டில் ஏன் மணிப்பூர் மாதிரி ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு ரொம்ப தீவிரமாக கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஒன்று ரெண்டு சொல்லலை, எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்ன இவ்வளவு தமிழ்நாட்டில் வந்து மக்கள் விளிம்புல நிற்கிறாங்களா, ஜனாதிபதி ஆட்சியை கொண்டே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. பல பேர் கேட்டிருக்காங்க. அது வந்து எனக்கு ஒரு விதத்தில் ஆச்சரியமா இருந்தது, எதுக்கு இப்படி கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஒருவேளை இங்கே நிகழ்வுகள் அது மாதிரி இருக்கலாம், அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து மத்திய அரசு ஏன் தூங்குகிறது அப்படின்னு, ஏன் வந்து ராகுல் காந்தி மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாது, இது மாதிரி பல பேர் கேட்டிருக்காங்க. அதில் வந்து இப்போ எல்லா விஷயத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று நான் உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாகவே எல்லாத்தையுமே உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன் இன்னைக்கு இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி பலரும் வைக்கக்கூடிய இப்போ வந்து டிஎம் டீம்ல இருக்கிறவங்க மேடம் ஒரு வீடியோ, ராகுல் காந்தி சைனா இதை செஞ்சிடுச்சு அதை செஞ்சிடுச்சு அப்படின்னு அது ஜெய்சங்கருடைய கிளியர் கட் ஆன்சர் எல்லாத்தையும் சொன்னாங்க அந்த வீடியோவில். அதில் வந்து எல்லாரும் வைக்கக்கூடிய கேள்வி, ஈவன் என்னுடைய பல வீடியோலேயே கூட கேட்டிருக்காங்க, சைனாவோட ராகுல் காந்தி ஒப்பந்தம் போட்டிருக்காரு, எம்ஓயு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்ட், அதை ஏன் வந்து வெளிப்படையா பாஜக அரசு கேள்வி கேட்க மாட்டேங்குது? கேட்கலாம். இப்போ நீங்களே வந்து ஒரு சிங்கப்பூருக்கு போறீங்க, அங்கே போய் ஒரு எம்ஓ சைன் பண்ணிட்டு என்னன்னா அவங்க அப்போ உங்ககிட்ட வந்து கேட்டு ஒரு அரசு அதிகாரியோ இல்லை வந்து ஒரு கோர்ட்டோ உங்ககிட்ட கேட்டேன், ஆமாங்க நான் சிங்கப்பூர் போனேன், ஒரு பிஸ்னஸ் விஷயமா ஒரு அக்ரிமெண்ட், நாங்கள் இப்போ தனிநபர் அக்ரிமெண்ட்டுங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு தனிநபர் அக்ரிமெண்ட், அதில் வந்து ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம் இல்லை ஒரு சர்வீஸாக இருக்கலாம். அவங்க வந்து இல்லை அப்படின்னா அதையும் தாண்டி என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன் இருக்கு, அதில் வந்து நலத்திட்டங்கள்லாம் எப்படி எல்லாம் செய்யலாம் டிஸ்கஷன் வச்சோம், அதை பற்றின ஒரு புரிதலுக்காக எம்ஓயு போட்டோம். இது மாதிரி எதையாவது ஒரு காரணத்தை சொல்லலாம். அது ஏன் கேட்கல ஏன் கேட்கலன்னா கேட்கவே முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து கிளியரா என்ன சொல்லுவாருன்னா, சைனா she Jinping வந்தாரு, அவங்க கை அந்த அதிகாரிகள் கையெழுத்து போட்டாங்க, இருந்தாலும் இது அரசு டு அரசு கிடையாது, ஒரு பார்ட்டிக்கும் இன்னொரு அரசுக்கும் கிடையாது, தனிநபர் அப்படின்னு சொன்னாக்க எங்க போவீங்க? இல்ல பாஜக தான் என்ன செய்ய முடியும்? கோர்ட் உடனே என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் சின்னது டிஸ்மிஸ் அப்படின்றாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அதை வந்து எப்படி கொண்டு வர முடியும், என்ன மாதிரி செய்ய முடியும்னா அதுக்கான வேலைகளை அந்தந்த உளவு ஸ்தாபனங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க ஒன்றும் சும்மா இருக்காங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கால நேர வர்த்தமானம்னு ஒன்று உண்டு, அது மாதிரி அது அதுக்குன்னு நேரம் வரும். வரும்போது அதை கையில எடுத்தாங்கன்னா சிக்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன பின்னம் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தான் வெயிட் பண்ணி செய்யணுமே தவிர ஏன் செய்யலை ஏன் செய்யலைன்னு உங்களுடைய ஆதங்கம் கரெக்டு, உங்களுடைய கவலைகள் கரெக்ட், எல்லாமே தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா அதுக்கான வழிமுறைகள் அரசாங்கத்தால செய்ய முடியாது. அதே மாதிரி தான் தமிழ்நாடு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறவங்க தேர்ந்தெடுக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதை எடுத்தான் கவிழ்த்தன்லாம் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் சரி, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் இருந்த அரசும் போது பாஜகவினுடைய கொள்கை தேர்ந்தெடுக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எந்த விதமான தப்பு செஞ்சிருந்தாலும் ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸோ இல்லை த்ரீ ஃபிஃப்டி ஃபைவோ யூஸ் பண்ணி அந்த அரசை டிஸ்மிஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது இது ஜனநாயகம். அந்த த்ரீ ஃபிஃப்டி ஃபைவும் த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸும் எதுக்கு, ஃபிஃப்டி சிக்ஸும் எதுக்கு இருக்கு அப்படின்னா எமர்ஜென்சி, கையை விட்டு மீறி போச்சுன்னா. அதுவுமே பாருங்க, மணிப்பூர்ல தன்னுடைய ஓன் கவர்மெண்ட்டை தான் எடுத்திருக்கான். அங்கதான் தன்னுடைய ஓன் அர பாஜக அரசை கலைச்சிட்டு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்து இதை மாதிரி ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னாக்க பரப்புரை வந்து வேற மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் அதுல இருந்து மீண்டே வர முடியாதபடி ஆயிடும். இப்ப அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பரப்புரை மக்கள் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கிறாங்க செய்தியாளர்களோ ஊடகங்களோ அப்படின்னு. அமெரிக்காவில் director of national investigation agency Tulsi Gabbard அவங்க பதவி ஏற்றாங்க. பதவி ஏற்றதுக்கு அப்புறமா ஒரு டிவி இன்டர்வியூல ஒரு இது மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன பண்ணாங்க, நடுவில் ஏதோ பல விஷயங்களை சொல்லும்போது நடுவில் வந்து I am not a puppet of Trump, I am not a puppet of Putin Russia அதிபர், I am not a puppet of Modi இந்திய பாரத பிரதமர். இதை சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு அமெரிக்கா தான் முக்கியம், அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் தான் முக்கியம், அதுபடிதான் நான் நடப்பேன், மேக் அமெரிக்கா எகெயின் அதுதான் எனக்கு முக்கியம், இதை பத்தியெல்லாம் நான் வந்து கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு இன்டர்வியூ ஒன்று போயிட்டு இருக்கு. நான் அதை பார்த்தேன். அதுல டைட்டில் என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க? Tulsi Gabbard declares I am not a puppet of Modi. இதுதான் டைட்டில். டைட்டில் மட்டும் இல்ல, அந்த செய்தியில ஒரு எண்பது சதவிகிதம் மோதியை சாடினார் துளசி, துளசி கபார்ட், மோதியின் நிலைமை மிகவும் மோசம், இந்த மாதிரி கண்ணாபின்னான்னு எழுதி வச்சிருக்காங்க. உண்மையா என்ன, அவங்க என்ன சொல்றாங்க, அமெரிக்கா தான் எனக்கு முக்கியம், மற்ற அதிபர்கள் வருவாங்க போவாங்க, அதனால அந்த மாதிரி என்ன ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, செய்யாதீங்க அப்படின்னு. எதனால அப்படின்னா, இவங்களை இந்த director of national investigation agency appoint பண்றதுக்கு வந்து செனட்ல பயங்கர எதிர்ப்பு அவங்களுக்கும் சரி. அப்புறம் இந்த கஷ் பட்டேல்னு F B I, federal bureau of investigation, அது வந்து நாட்டுல எல்லா விதமான சட்டத்திட்டங்களும் அவங்க தான் நிர்ணயிக்கிறது, நிலைநாட்டுறது. அவர் அப்பாயின்ட் பண்றது செனட்ல பயங்கர தகராறு, பண்ணவே கூடாதுங்கிற மாதிரி. ஆனா வேற வழி இல்லாம அதுக்காக அவர் கொடுத்த விளக்கம் இது. ஆனா அதை எப்படி திரிச்சு, இது உங்களுக்கு புரியுதுங்களா? எப்படி மக்கள் கிட்ட செய்தியாளர்களும் ஊடகங்களும் நினைச்சா எப்படி ஒரு செய்தியை அப்படியே திரிச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அவங்களுடைய மனநிலையே அப்படியே மாத்தி அமைச்சிருவாங்க அப்படிங்கிறது இதுதான் வந்து இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டுல ஏன் செய்யல ஏன் செய்யல அப்படின்னா அவங்களும் அதை தான் விரும்புறாங்க. இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து மத்திய அரசு நம்ம அரசை கலைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற டிவி சேனல்ஸ் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கூட சொல்லலாம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கிறது. சரி, செய்தி ஊடகங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவு எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். செய்தியாளர்கள் ஜேர்னலிஸ்ட் அவங்களும் அப்படிதான் ஆளுங்கட்சிக்கு தான் ஆதரவா தான் எழுதுவாங்க. நல்ல விஷயம் ஏதாவது இருந்ததுன்னா பட்டும் படாம ஜஸ்ட் ரெண்டு லைன் எழுதிட்டு அப்படியே விட்டுருவாங்க. துளசி கபார்டோடது வந்து நல்ல விஷயம் இருக்குல்ல, அதை நடுவுல எழுதியிருந்தாங்க. முதல்ல எல்லாமே ஒரு கெட்ட செய்திகள் தான், திரிச்ச செய்திகள் தான். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியான்னு எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எல்லாத்துலயும் ஐடி விங்க போட்டு தாக்குதாங்கன்னு தாக்கிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிஸ்டம், அதாவது இதை இதை தான் வந்து இக்கோ சிஸ்டம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இக்கோ சிஸ்டத்துல வந்து இப்ப அமித்ஷாவோ இல்ல மோடியோ தமிழ்நாட்டுல வந்து ஒன்றும் சரியில்லைப்பா, ஜனாதிபதி ஆட்சி ஆகணும், என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அப்படியே போட்டு உருட்டி எடுத்து எல்லாத்தையும் மடை மாற்றி மக்களை குழப்பி ஏதோ ஒரு மிகப்பெரிய தகாத செயலையும் மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் மேல திணிச்சிட்டாங்க அப்படின்னு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து தம்பிங் மெஜாரிட்டி தான் மேல வந்துடும், அந்த மாதிரி கொண்டு வந்துருவாங்க. அது அதனால ஊடகங்கள் இது எல்லாம் சரி. இதுக்கு யாரு சார் என்ன சார் செய்ய முடியும்? ஊடகங்களால இது மக்கள் தான் மாறணும், வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்படிதான் இருக்கு. அதனால நினைச்ச மாதிரி வந்து நீங்க நீங்க நான் வந்து மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய ஆதங்கங்கள், உங்களுடைய அபிலாஷைகள், உங்களுடைய வருத்தங்கள் எல்லாமே நியாயமானவை. கண்கூட பாக்குறீங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு இஷ்யூ வந்தாலும் அதை வந்து மிக திறமையாக மடைமாற்றுறாங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு மூணு மாசம் ஆச்சு அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த துக்கமான நிகழ்வு. யாராவது இன்னைக்கு அதை பத்தி பேசுறாங்களா? அந்த ஞானசேகர் என்ன ஆச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? ஏன் ஆளுநர் எங்க இதை சேர்ந்தவங்க இதெல்லாம் நிறைய வந்தது, எல்லாம் போட்டு தா தள்ளினாங்க. அப்படியே ஏதாவது தெரிஞ்சுதா? இப்ப என்ன ஆச்சுன்னு யாராவது அதை பத்தி பேசுறாங்களா? ஏன் பேசுறது இல்லை? அடுத்த இன்னொரு பாயிண்ட் சொல்றேன் பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் சொல்லல, ஆர்பிஐ கணக்குப்படி சொல்றாங்க, கேட்டுக்கங்க தயவு செஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிக மிக அதிக கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறாங்க. நாலு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி இது வாங்கியிருக்காங்க. நாலு நாலுல இருந்து நாலரை லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு கோடி வரைக்கும் போகுன்றாங்க மிச்சம் இருக்கிற பதவி காலத்துல. அஞ்சு அஞ்சரை லட்சம் தாண்டிடுங்கிறாங்க கடன் இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளேயே. மொத்த கடன் இன்னைக்கு தேதிக்கு வந்து எட்டரை லட்சம் கோடி இருக்கான். அதுல நாலரை லட்சம் கோடி முன்னாடி பத்து இருபது முப்பது ஆண்டுகள்ல வாங்கின கடன். இப்ப வாங்கியிருக்கிற கடன் வந்து நாலு லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. ஐந்து இந்த நாலு ஆண்டுகள் நாலு ஆண்டு இன்னும் கம்ப்ளீட் அதுக்குள்ளேயே இந்த மாதிரி. சரி, அவ்வளவு பணம் வாங்கினாங்க, என்ன செய்யறாங்க? எப்ப நீங்க கேட்டாலும் சரி, மத்திய அரசு தரவில்லை, மத்திய அரசு எங்களுக்கு எதுவுமே கொடுக்கறது. வெள்ளம் வந்ததுன்னா மத்திய அரசு கொடுக்கும், வெயில் அடிச்சுன்னா மத்திய அரசு கொடுக்கும், பள்ளிக்கூடத்துல டீச்சர் அப்பாயின்ட் பண்ணா மத்திய அரசு கொடுக்கும். அப்போ நீங்க என்னதான் செய்வீங்க? சரி, ஓகே, வரி வசூல் நிறைய இருக்கு. அது அடுத்த டாபிக்கா நான் சொல்றேன், ஏன்னா அதை ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டாபிக்காவே வச்சிருக்கேன், இன்னைக்கு கொண்டு வராங்க. ஏற்கனவே ஒரு முறை ஜிஎஸ்டியை பத்தின புரிதல் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் நடக்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி வந்து என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எதையுமே மக்கள்கிட்ட சேர்க்கிறதே கிடையாது. ஊடகங்களும் சரி, சமூக வலைதளங்களும் சரி, ஜெர்னலிஸ்டுகளும் சரி. இல்ல இதை விட இன்னும் கொடுமை என்ன, அவங்களுக்குன்னு ஒரு ஆதரவா நிறைய பார்ட்டி, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து அவங்களுக்கு ஆதரவா தான் இருக்காங்க. வெளியில எதிர்கட்சி எதிர்கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆதரவா தான் செயல்படுறாங்க. எதையுமே சீரியஸான மேட்டரா எடுத்து டிஸ்கஸ் பண்றதோ விவாதம் செய்யறதோ எதுவுமே கிடையாது. அது யாரோ ஒரே ஒரு ஆள் பண்ணிட்டு இருக்காரு பாவம், அதுக்கு வரேன் பாருங்க. அவர் சொன்னாரு, இந்த இப்ப இந்த மாதிரி பல ரியல் இஷ்யூஸ் அப்படிங்கிறது இருக்கும்போது எந்த மாதிரி எல்லாம் கொண்டு போறாங்க பாருங்க.